இங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ட்ரெயின்ல போக காசு இல்லாம ஒருத்தர் மட்டும் டிக்கெட் எடுத்துக்கிட்டு ட்ரெயின்குள்ள உட்கார்ந்துருக்காரு. இன்னொருத்தர் அந்த ட்ரெயினோட கம்பார்ட்மெண்ட்டுக்கு அடியில ஒரு பலகையை கட்டிட்டு திருட்டுத்தனமா படுத்துட்டு இருக்காரு. இப்ப மேல இருக்கவர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு கொடுக்குற சாப்பாட்டை ஒரு குச்சியில கட்டி கீழே இருக்கிறவருக்கு சாப்பிட கொடுக்குறாரு. இவரும் அடியில படுத்துக்கிட்டே ஓசில எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வராரு. அடுத்த கொஞ்ச நேரத்துல இவங்களை துரத்திட்டு வந்த ஒரு குரூப் இவங்க உள்ள உட்கார்ந்து இருக்கதை கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்கள பார்த்ததும் இவர் ட்ரெயினோட ஜன்னல் வழியா எகிரி குதிச்சிடுறாரு. கூடவே அவரோட ஃப்ரெண்டையும் இழுத்துட்டு குதிச்சிடுறாரு. எப்படியோ ரெண்டு பேரும் அவங்க கிட்ட மாட்டாம தப்பிச்சிடுறாங்க. இப்ப இது என்ன ஊர்னே தெரியாம பக்கத்துல இருக்கிற ஒரு கடல் கிட்ட போறாங்க. அங்கே கடலுக்கு அடியில புதையல் எடுக்கிற ஒரு குரூப் யாருக்காவது கடலுக்கு அடியில நீச்சல் அடிக்க தெரிஞ்சவங்களா வேலைக்கு ஆள் தேடிட்டு இருக்காங்க. உடனே இவங்களும் டைவிங் தெரியும்னு பொய் சொல்லி அவங்க கூடவே போட்ல கடலுக்குள்ள போயிடுறாங்க. போனவங்க ரொம்ப மாசமா டிராவல் பண்ணி ஒரு தீவுக்கு போறாங்க. அங்க ஒரு பெரிய ராஜ்யமே இருக்கு. அங்க இருக்கிற எல்லா பெண்களுமே கிலோ கணக்குல தங்கம் போட்டிருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனைனா அங்க பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க. அந்த தீவுல அழகான ஆண்களுக்கு பஞ்சமா இருக்கு. சோ அங்க இருந்த இளவரசிக்கு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் பிடிச்சு போயிடுது. அதுல இந்த ஜார்ஜ் மட்டும் அந்த இளவரசியை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடுறாரு.